வணக்கம் மக்களே, நான் உங்கள் லங்கா போய். ஆமாம், இன்னும் ஒரு வீடியோவில் கோடிக்கணக்கில் பணம். இது முற்றுமுழுதாக ஒரு உண்மையான சம்பவம். இது வந்து அரபு நாடுகளில் இருப்பவர்களுக்கு அறியும். இங்கே அரபியர் வந்து ஒட்டக பந்தயத்தினை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்துகிறார்கள். அதேபோல் இது கத்தார் நாட்டிலும் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இந்த ஒட்டக போட்டி நடைபெற்று வருகிறது. இங்கு அதிகூடிய பணப்பரிசுகள் மற்றும் விலை மதிப்பற்ற வாகனங்களையும் இங்கு இவர்கள் இந்த நாட்டு அரசாங்கம் வழங்கி வருகிறது. குறிப்பு என்னவென்று சொன்னால், இந்த போட்டியினை நடத்துவதற்கு அரபி நாட்டவர்கள் மாத்திரமே பங்கு பெற்ற முடியும், வெளிநாட்டவர்களுக்கு இல்லை. இதை பார்வையிடுவதற்காக நிறைய நாட்டு மக்கள் இங்கு இருந்த போதிலும் அதை பங்கேற்பதற்கான ஒட்டகங்கள் இந்த கத்தார் நாட்டு மண் அரபிகளும் மற்றும் அரபி நாடு சவுதி, துபாய், குவைத், ஓமன் இப்படியான அரபி நாட்டு ம மக்களுக்கு மாத்திரம்தான் அந்த சலுகை உள்ளது. இது நாளைய தினம் மிக பிரமாண்டமான அளவில் ஒரு பெருமதிமிக்க பரிசோடு ஒட்டக போட்டி நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்கூட்டியே ஒத்திகை பார்ப்பதற்கு காலை நேரத்தில் நாங்கள் சென்றபோது இதை பார்வையிடுவதற்கு கிடைத்தது. அப்பொழுதுதான் ஒரு வீடியோ பதிவாக எடுத்துள்ளோம். உங்களுக்கு பார்த்தா இப்போ தெரியும், இந்த ஒட்டகத்தில் வந்து ஒரு பொம்மை போல் ஒன்று உள்ளது. அது வந்து அதன் உள்ளே ஒரு சில சாதனங்களை பொருத்தி இந்த ஒட்டகம் இன்னும் வேகமாக ஓடுவதற்கு அவர்கள் அதை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதில் வாகனத்தில் இருந்தபடி போக்கி டாக்கி மூலம் அதற்கு ஒட்டகத்துடன் இவர்கள் சத்தம் போடும்போது ஒட்டகம் இன்னும் வேகமாக ஓடும். அது மட்டும் இல்லாது இன்னும் அதை கம்பவுண்டு மாதிரி அந்த பொம்மையிலே சேர்ந்திருக்கும். அது வந்து சுற்றி அடிக்கும்போது இன்னும் வேகமாக ஓடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒட்டகமெல்லாம் அதை முடிச்சிட்டு ஓட்டம் பண்ணிது இப்படி தான் அதை வச்சு திரும்ப இதுக்கு மேலே அந்த துணியால் அவங்கள திரும்ப கட்டி திரும்ப அவங்க அதை அந்த ஒட்டகம் பார்வை மேய்ப்பவர்கள் அந்த மேய்க்கன்னு அந்த ஒட்டகத்தை கொண்டு போபவர்கள் அதுக்கேற்றபடி இன்னும் ஒரு ஒட்டகத்தில் இருந்து இந்த ஒட்டகத்தை அழைத்து செல்வார்கள். இவ்வாறு தான் நடக்கின்றது. இது மட்டுமில்லாது கத்தாரில் இன்னும் ஒரு பிரமாண்டமான ஒட்டக விழா இருக்கிறது. அதாவது பேஷன் ஷோ, அழகு போட்டி. ஒட்டகத்தினை அலங்காரித்து அதிலும் அதிகூடிய பணப்பரிசுகளை இந்த அரசாங்கம் வழங்கி வருகின்றது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் உங்களுக்கு நான் இதேபோல் இந்த ஒட்டக போட்டியினை முழுமையாக ஒரு பெரிய ஒரு வீடியோவாக தருவதற்கு காத்திருக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.